இப்போ நம்ம வந்து மேத்தா சார்ட்ட இன்னொரு கொஷின் உங்கள் எல்லாருக்குமே தெளிவுபடுத்துகிற மாதிரி. இப்போ மேத்தா சார், நம்ம வந்து இப்போ அன்டபிள் டெக்னாலஜியோட co founder and director of the கம்பெனியாக இருக்கீங்க. இப்போ நீங்கள் கோர் இன்ஜினியரிங்கில் ஒரு அது இப்போ என்ன சந்தோஷமான விஷயம் பார்த்தீங்கன்னா, உங்கள் ரெண்டு பேர்ட்ட பேசுனதுல ரெண்டு கம்ப்யூட்டர் இன்ஜினியர் கோர் இன்ஜினியரிங்கில் வந்தது தான் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டாக இருக்குது. இப்போ அந்த மாதிரி நீங்கள் அதுவும் சிமுலேஷன் ரொம்ப லவ் பண்ணுற அப்படிங்கிற கான்செப்ட் சொன்னீங்க. இப்போ நம்ம கம்பெனியில் என்ன மாதிரி சிமுலேஷன்ஸ்லாம் நம்ம பண்ணுறோம், எந்தெந்த கம்பெனிக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறோம், ஒரு ஸ்டூடெண்ட் வந்து என்ன லேர்ன் பண்ணிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
முதல்ல நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, ஃபண்டமெண்டல்ஸுக்கு வந்து மாற்றே கிடையாது. ஃபஸ்ட்டு ஃபண்டமெண்டல் கான்செப்ட்ஸ் அவங்களுக்கு கிளியர் இருந்ததுன்னா மித்தது எல்லாமே கற்றுக்கலாம். அதை அப்ளை பண்ணுறதுக்கு வந்து simulation is one of the tools, but it's a very powerful tool. Calculator is a tool. இப்போ நார்மலி வந்து ஓகே, எனக்கு மேத்ஸில் எல்லா விஷயமும் தெரியும், 2 into 2 4, 4 into 2 8, அதே வந்து 44 into 75 சொன்னால் ஒரு டூல் இருந்தால் லைஃப் ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி வந்து ansys makes life easier. எதுக்காக ஒருத்தன் வந்து வீடு கட்டணும்னா, ஒரு கொத்தனார் ஒரு வீடு கட்டுறான் அப்படின்னா அவனுக்கு பேசிக்காக அந்த டூல்ஸ் இருந்தால் ஈஸியாக கட்டுவான். இல்லை நான் வந்து கையிலே கட்டுவேன் அப்படின்னா கட்ட முடியும், கட்ட முடியாதுன்னு இல்லை, கட்டாயம் முடியும். ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டணும், கை கால்லாம் உடஞ்சிட்டு தான் கட்டணும். டூல்ஸ் வந்து வெரி வெரி பவர்ஃபுல். ஏன்னா நம்ம ஃபிசிக்ஸில் படிச்சிருப்போம், லெவரேஜ், லீவர்னு படிச்சிருக்கோம். எப்படி how can we leverage powerful tools like ANSYS and make life easier, faster, quicker? இது வந்து ஒரு துரிதமான ஒரு உலகம், வேகமான ஒரு உலகம். அந்த உலகத்தில் வந்து நாம் தாக்கு பிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு கட்டாயமாக நமக்கு வந்து அதுக்கு தேவையான டூல்ஸ் தேவை. ANSYS is one of those very very powerful simulation tools. But of course நான் வந்து as an engineer, as a technocrat, சிமுலேஷனில் stop பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன். You need to go far beyond that, you need to go beyond that. You need to டிசைன்லேருந்து சிமுலேஷனுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ப்ரோட்டோடைப் பண்ணிவிட்டு, and by the time because you use simulation, 10 prototype பண்ண தேவையில்ல, ஒரே ப்ரோட்டோடைப், 2 ப்ரோட்டோடைப், 3 ப்ரோட்டோடைப். சிலவங்களாம் ஒரே ப்ரோட்டோடைப் ஃபஸ்ட் டைம் ரைட் பண்ணவங்க இருக்காங்க. பாசிபிள். ஸோ எவ்வளோ சேவிங் பாருங்கள் நீங்கள். டைம் டு மார்க்கெட் குறையுது, அது தேவையான இன்வெஸ்ட்மெண்ட் குறையுது, plus you can do many more productive things, many more innovative things. அப்படி பார்த்தீங்கன்னா it plays a very very simulation plays a powerful important role. அடுத்தது வந்து நம்ம ப்ரோட்டோடைப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து then you have to move into manufacturability. நான் ப்ரோட்டோடைப் பண்ணிட்டேன், ஆனால் அது மேனுஃபேக்சரபிளாக இருக்கணும். மேனுஃபேக்சரபிளாக ஆன விஷயத்தை வந்து திருப்பி வந்து QA QC கரெக்டாக பண்ணி and it has to be marketed properly. நான் வந்து இப்போ I'm going beyond engineering, I am going into the area where every product should go into a proper product which is sellable in the market. நான் எதுக்காக இது சொல்கிறேன்னா, I see, I mean, India is one of the largest paper publication houses in the world. Professors are, I mean, like churning out papers like anything. Amazing papers are coming out. ஆனால் My desire is to see at least ஒரு 100 பேப்பர்ஸுக்கு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு பேப்பராவது, ஒரு அஞ்சு பேப்பராவது அது ப்ராடக்டாக ஆகுதா? That is one of my deepest desires. ஏன்னா டேலண்ட் இருக்கு நம்ம professors, if they're able to churn out hundreds of papers, thousands of papers, product develop பண்ண முடியணும். அதுக்கு வந்து ஒரு சின்ன மைண்ட் செட் தேவை. I learnt it in Kazakhstan. என்னுடைய senior was the professor with whom I was working. I didn't even realise, but அங்கே போன பிறகு அவருடைய every single PhD paper, every single PhD publication turned out into a product. அதை பார்த்து நான் ஸ்டன் ஆயிட்டேன் நான். I want that to happen in India. That's my ஒரு டீப் சீட்டட், என்ன சொல்றது, desire and a passion to contribute something towards that. That is one of the reasons why, even though, I mean, like, I have customers in various domains like SME, small and medium scale enterprises இருக்கு, ஏரோஸ்பேஸ் அண்ட் டிஃபென்ஸ்ல இருக்கு, மிட் மார்க்கெட் செக்மெண்ட்ஸ்ல இருக்கு, எல்லாம் இருக்கு. பட் ஸ்டில் சம்வேர் என்னுடைய association with academia is because of that deep seated desire.
Nice sir. So இப்போ ஓகே, உங்கள் டிசைர் இன்டு ரியாலிட்டி அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வரும்போது ஹவு இப்போ நம்ம இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ்க்கு இன்றைக்கி எல்லாமே இப்போ இன்டர்ன்ஷிப் அப்படிங்கிறது வந்து part and part of curriculum அப்படிங்கிறது வருது. இப்போ நம்ம என்டபிள் டெக்னாலஜிஸ் இருக்கட்டும், இல்லை எனி அதர் இது, அது how this internships is going to help students, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி இருக்குது, இன்டர்ன்ஷிப்ஸுக்கு தேவையா, நம்ம இப்போ என்டபிள்லேருந்து என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் அப்படின்னு நான் அந்த கொஷின் வந்து நான் பிரசன்னா சாருக்கும் கேட்குறேன். இப்போ பிரசன்னா சாருமே வந்து இப்போ ஆன்சர்ஸில் வந்து நிறைய இருக்குது, ஆன்சர்ஸ் கற்றுக்கணும்னு நம்ம சொல்கிறோம், இவ்வளோ டூல் இருக்குன்னு சொல்கிறோம். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதை ஃபீஸிபிளாக லெவரேஜ் பண்ணி அதை கற்றுக்கிறதுக்கு அவங்களுக்கான வழி என்ன அப்படிங்கிற கொஷின் வந்து நம்ம அடுத்து நம்ம பிரசன்னா சார்ட்டையும் கேட்குறேன். ஸோ இந்த ரெண்டு கொஷினுக்கு ஆன்சர் பண்ணால் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரீச்சபிளாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இன்டர்ன்ஷிப்ஸ்ன்றது வந்து ஒரு, I consider it as a boon, ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் இன்ஜினியர்ஸ்க்கு வந்து. That's the exact platform. அந்த பிளாட்ஃபார்மை வந்து ஸ்டூடெண்ட்ஸ் யூஸ் பண்ணி, if they are able to convert whatever they have learned, the fundamentals and the tool knowledge, getting a platform to express themselves. Internship is one such platform. And என்ன குறை இருந்தாலும் அதை வந்து எப்படி நிறைவேற்றுறது? See, for example, not everybody is blessed enough to get, probably like Prasanna சொன்ன மாதிரி, may not be Bosch or BMW or Rolls Royce or Boeing, அந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனிஸ்ல வந்து இன்டர்ன்ஷிப் கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். பட் அட்லீஸ்ட் இந்த மேண்டேட்டரி இன்டர்ன்ஷிப்ஸ்ல வந்து people can identify, "Hey, I have not raised my bar up to this level. What is it that I am lacking? How can I fulfill this?" அந்த ஒரு கான்செப்ட்ல வந்து அந்த internship will kind of pull you towards that. அதனால சீரியஸாக பண்ணணும் அது. இன்ஃபேக்ட் ஒரு, I mean, at Abhyanta, Abhyanta is our training arm. So அங்கே வந்து we offer internships for VLSI design, embedded, IoT, structures, CFD, நிறைய ஏரியாஸில் கொடுக்குறோம். ஆனால் the sad part is people don't take assignment seriously, people don't take project seriously. ஏன்னா வந்து என்ன, நாங்கள் பணத்தை விட்டெறிஞ்சிட்டோம், எங்களுக்கு எப்படி இன்டர்ன்ஷிப் சர்டிஃபிகேட் வரப்போகுது, எங்கேயோ ஒரு இடத்துல வேலை கிடைக்க போகுது. அந்த ஆட்டிடியூடு மாறி if they are actually able to leverage whatever they are learning, என்ன ஷார்ட் ஃபால்ஸ்ன்றதை ஐடென்டிஃபை பண்ணி லேர்ன் பண்ணி அதை வந்து அவங்க வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா the life is gonna be beautiful.
I agree with Mehta's conversation. Every paper should and every IP claimed is to be converted as a product. So we should start initiating towards this. நம்மளோட global ranking of the academic institute is more dependent on these two aspects.
ம்.
So converting it as a product and generating IP is something we should compete with foreign universities. That is need of the hour. அதுக்கு I request all the students to participate with your faculty members and make it happen for our country. So இதை வந்து நான் ஸ்ட்ராங்காக எம்ஃபசைஸ் பண்ணுறேன். அதை நீங்கள் ரீச் பண்ணுறதுக்கு மேத்தா சார் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு டூல் வேணும். அந்த மாதிரி டூல் தான் ansys. It will help you to reach that IP generation, reach that product development easily. நீங்கள் கஷ்டமான ப்ராசஸில் போனீங்கன்னா you need 10 or 15 tools. அதை இன்டகிரேட் பண்ணணும். அதை இன்டகிரேட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து கம்பைலர் கோடிங் எழுதணும். லாங் ப்ராசஸ் அது. அதுக்கு நீங்கள் வந்து ஐடியில் வந்து சி, ஜாவா நல்லா தெரிஞ்சிருக்கணும். பட் ஆன்சிஸ் மாதிரி டூல் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா everything is able to be integrated in a single platform. Work பெஞ்சுன்ற software இருக்குது, அது மூலமா இன்டர்ஃபேஸ் பண்ணிக்கலாம். டிஸ்கவரின்னு டூல் இருக்குது ஆன்சிஸில், அது மூலமாக எல்லா மல்டி பிசிக்ஸ் டூல்ஸை இன்டர்ஃபேஸ் பண்ணிக்கலாம். நான் சொன்ன advance concepts like material library, semiconductor, digital twin, autonomous vehicle and health care, so related to UAV and manufacturing, additive manufacturing, all these concepts can be integrated in a single platform. So you can develop whatever the innovative ideas you have in form of a simulation driven product development, and 1000 times you can iterate your problem, identify the best outcome, then you go for a prototype. So this is what is the concept of ANSYS. And any core company means who is giving a 10 years warranty or 5 years warranty, they use a simulation platform. Kandipa they are testing it means in some simulation platform, and it helps them to give confidently the customer 5 years warranty and 10 years warranty. And this is all because of this means simulation driven product development. So this I would like to emphasize. And உங்களோட second question related to Internship and also what ANSYS is supporting students now to reach this competency level to at par with core companies.
ம். ah.
So நாங்கள் வந்து ஸ்டூடெண்ட் லைசன்ஸ் வெப்சைட்டில் வச்சுருக்கோம். This student license is a limited edition, full fledged activity பண்ண முடியாது. ஆனால் வந்து நீங்கள் செகண்ட் இயராக இருக்கீங்க, சே எக்ஸாம்பிள் உங்களுக்கு இன்னும் சிலபஸில் வந்து ஆன்சிஸ் வரல, இப்போ நான் வந்து ஆன்சிஸ் கற்றுக்கணும்னு எனக்கு விருப்பம் இருக்குது, நான் வந்து ஏதோ ஒரு நியூ கான்செப்டில் வந்து I want to learn and learn how this physics behave, நான் ஒரு பேசிக் லெவலில் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும்னா the student licence கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். நீங்கள் உங்கள் லேப்டாப்பில் டவுன்லோட் பண்ணிக்கங்க. It is a 3 months or 6 months duration, it depends on the time you download. So உங்களுக்கு டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு மேலே வந்து நாங்கள் ஒரு 722 ஃப்ரீ கோர்சஸ் வெப்சைட்டில் வச்சுருக்கோம் related to this is called as ANSYS innovation courses. 700+ courses are there, free courses. யாருமே வேணாம், it is all 10 minutes 15 minutes video. நீங்கள் பார்க்கலாம், ஸ்டூடெண்ட் லைசன்ஸை ஓப்பன் பண்ணலாம், you can program what is been taught in the video and நீங்களே உங்களை அசஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா there are more than 15 streams of courses. ஸ்ட்ரக்சர்ஸ்க்கு தனியாக இருக்குது, சிஎஃப்டிக்கு ஃப்ளூயிட் டைனமிக்ஸ்க்கு தனியாக இருக்குது கோர்சஸ், ஃபோட்டானிக்ஸ்னு தனியாக வந்து கோர்சஸ் இருக்குது. Similarly like courses for electromagnetics and எலக்ட்ரானிக்ஸ்க்கு தனியாக கோர்சஸ் இருக்குது. ஸ்டெம் ஃபார் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கோர்சஸ் இருக்குது. நீங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு ஆன்சிஸ் வெப்சைட்டில் ஸ்டெம் கோர்சஸ் இருக்குது, ஸ்டூடெண்ட் லைசன்ஸ் இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்களே வந்து உங்கள் பேரண்ட்ஸோட ஹெல்ப்போட, நீங்கள் உங்கள் யாருக்கும் பேரண்ட்ஸ் ஹெல்ப்லாம் வேணாம், நீங்களே டெக்னாலஜியில் அட்வான்ஸ்டாக இருக்கீங்க.
<laughs> ஆமாம் ஆமாம், இன்னைக்கு வந்து குழந்தைங்க கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் இருக்காங்க.
ஸோ நீங்கள் ஒரு தடவை பார்த்தீங்கன்னா you will do it faster than all of us. So நீங்கள் அந்த மாதிரி ஸ்டெம் கோர்சஸும் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் ட்ரை பண்ணுங்கள். So it is helping you to create your innovation thoughts better. நீங்கள் இந்த பிளாட்ஃபார்மை நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்கள் innovative ideas will be flowing in and you will get lot of ideas how to utilize this tool better. So இந்த ரெண்டு tool, student license and ANSYS innovation கோர்சஸை நீங்கள் வந்து ஹோம் லெவலில் மீன்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிங்க. If your institute is having ANSYS license or they are planning to have the ANSYS license, kindly go and reach out to your faculty members. ரெண்டு டைப் ஆஃப் லைசன்ஸ் கொடுக்குறோம், teaching license, research license. So advance level ரிசர்ச்சுக்கு you should use research license and for paper publication. Teaching license is for your curriculum, regular lab usage. So நீங்கள் உங்கள் ஃபேக்கல்ட்டி ஹெல்ப் எடுத்துக்கோங்க. That is means unlimited node license. So நீங்கள் பெரிய பெரிய ப்ராப்ளம்ஸ்லாம் அதில் சால்வ் பண்ணலாம். கம்மிங் டு இன்டர்ன்ஷிப், இன் இந்தியா லெவலில் வந்து our country manager and Asia director Mr. Arup Tyagi have signed MOU on behalf of ANSYS with AICTE and EduSkill. So this EduSkill is a nominated institute by AICTE to host Means online internship program of various companies, and Ansys is one among them.
Oh good.
So நீங்கள் வந்து ஒரு காலேஜில், இப்போ நீங்கள் படிக்கிற காலேஜில் எஜுஸ்கில்லோட எம்ஓயு இருந்தால், நீங்கள் ஆன்சிஸோட இன்டர்ன்ஷிப்பை you can access it through EduSkill platform and it is recognised by AICTE.
oh
And நீங்கள் அது இல்லாமல், இல்லை நாங்கள் வந்து இன்டர்ன்ஷிப்பை டேரெக்டாக என்டிபிள்லையோ ஆன்சிஸ்லையோ பண்ணோம்னா, ஆன்சிஸ் லர்னிங் ஹப்னு ஒரு மாடியூல் இருக்குது. ஸோ அந்த மாடியூல் நீங்கள் வாங்கிட்டு one year login, it will include all the course content related to Ansys, all the product, and also it will have video learning, online எக்ஸ்பர்ட்டோட support இருக்கும். Then it gives professional, associate and simulation certificate inbuilt, global certificate inbuilt, part of that AIC program, ALH program. And lastly வந்து ஆன்சிஸ்ல பேட்ச் கோர்சஸும் இருக்கு. So it is all very cheap courses, and we are working with Anna University also on this badge courses.
ஓஹோ.
So and these badges can be published in LinkedIn. So இது வந்து ஸ்டூடெண்ட் வந்து ஆன்சிஸ் பேட்ச் முடிச்சிருக்காருன்னு ஆன்சிஸோட எக்கோ சிஸ்டமுக்கு தெரியப்படுத்தலாம்.
ம். அவங்க ப்ரொஃபைலே வந்து வெளியில் லிங்க்டின்ல போனால் அவங்க ப்ரொஃபைல் நல்லா வரும்.
இவர் போய் நெட்வொர்க்கிங் பண்ணிட்டு ஆன்சிஸ் கஸ்டமர்ஸோடையும் ஆன்சிஸோட பார்ட்னர்ஸ் அண்ட் ஆன்சிஸோட டைரக்ட் டீமோடையும் நெட்வொர்க் பண்ணிட்டு he can highlight, நான் இந்த பேட்ச் கோர்சஸை முடிச்சிருக்கேன், நான் இந்த அசோசியேட்ஸ் கோர்சஸை முடிச்சிருக்கேன்னு. It will be a way to reach out. And எங்களுக்குமே மேன் பவர் ரெக்குயர்மெண்ட் இருக்கும்போது, when SME companies reach out to us, they are first time user of Ansys. அவங்க என்ன ரெக்வஸ்ட் பண்ணுறாங்கன்னா, you give me a trained man power. So this type of people will be immediately identified for such type of requirement.
Super super, good sir, good. இன்னைக்கு இந்தியாவில் அல்லது வேணாங்க, உலகத்தில் ஃபார்ச்சூன் 500 கம்பெனிஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அந்த ஃபார்ச்சூன் 500 கம்பெனிஸ் டெஃபினட்டாக இந்த ஆன்சிஸ் அப்படிங்கிற டூலை வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத நமக்கு தெரிய வருது. 70,000 கஸ்டமர்ஸ் அப்படின்னா 70,000 கம்பெனிஸ் வச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த 70,000 கம்பெனிக்குள்ள நம்மளால் வேலை வாங்க முடியாதா அப்படிங்கிற நீங்கள் தான் யோசிக்கணும். ஒரு சின்ன விஷயம் என்ன, கொஞ்சம் யோசிச்சா போதும், டெஃபினட்டாக உங்களால் ஒரு மிகப்பெரிய ஒரு புதிய சமுதாயத்தையும் புதிய ஒரு உலகத்தையும் உங்களால் கொண்டு வர முடியுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ அதுதான் நம்ம எக்ஸ்பர்ட்டை பேசுனதை தெரிஞ்சுக்கிட்டோம்.
Yeah, one more point I would like to add here.
Anyway,
எந்த ப்ராசஸையும் ரீச் பண்ணணும்னா lot of hard work is required. நம்ம ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் கண்டினியூஸாக இந்த டூல் ப்ராக்டிஸ்லையும் இந்த கான்செப்டை நம்ம வந்து டெவலப் பண்ணிக்கிறதுலையும், சே எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து you want to become ADAS engineer, autonomous வெஹிக்கிளில் நீங்கள் எக்ஸ்பர்ட் ஆகணும். So you want to know what are all the qualities of the autonomous vehicle, அதில் என்னென்ன டெக்னாலஜியில் நான் எக்ஸ்பர்ட் ஆகணும், அதில் என்னென்ன வேர்ல்டு பெஸ்ட் கண்டென்ட் இருக்குது, புக்ஸ் are available, அதில் who all are the best leaders இந்த இண்டஸ்ட்ரி. அதே மாதிரி அந்த கான்செப்டை தெரிஞ்சுட்டு அந்த கான்செப்டை எப்படி நான் டூலில் வந்து கன்வெர்ட் பண்ண போகிறேன், அந்த கான்செப்டில் நான் எவ்வளோ ப்ராஜெக்ட்ஸ் பண்ணியிருக்கேன். It is not only one course is going to give you a direct entry to a core engineering company. If you want to reach out to Airbus or BMW, your lot of 5 years effort is required. நீங்கள் வந்து you please identify your technology which you are more interested and where you want to be. ஒரு 3 இயர்ஸ் கண்டினியூஸ் எஃபர்ட் போடுங்க. செகண்ட் இயர் படிக்கும் போதுலேருந்தே எஃபர்ட் ஆரம்பிங்க. அதை ஒரு ஹாபியாக பண்ணுங்க. இந்த கோர்சஸ்லாம் very interesting. It is all graphical. You will do it, you will really enjoy it. I will tell you, please do it as a hobby. Definitely it will give you innovation idea and you will reach to the core engineering mark.
Exactly, ரொம்ப நல்லா சொன்னீங்க. அதாவது ஃபஸ்ட் நான் இதில் கை கொடுக்கணும் உங்களுக்கு. உண்மையிலே சும்மா படித்தா மட்டும் பத்தாது, சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிட்டேன்னு சொன்னால் பத்தாது. நான் வந்து ஒரு 3 வருஷம் அதை வந்து ஒரு ஹாபியாகவே பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் நல்லா இருந்தது. ப்ராடக்ட் பண்ணணும், ப்ராஜெக்டாக கொண்டு வரும்போது அதுக்கு வேல்யூ இருக்குன்னு சொல்லிங்க. அதுதான் ப்ராஜெக்ட் அப்படிங்கிற பாயிண்ட் நீங்கள் பண்ணி உங்கள் ரெசியூமில் வந்து ஒரு வித்தியாசமான அந்த ஒரு, அது என்ன சொல்லுவாங்க, அந்த கேட்சி வேர்ட்ஸ்னு சொல்லுவாங்க, கீ வேர்ட்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கீ வேர்ட்ஸ் வந்து உங்களுடைய ரெசியூமில் அட்ராக்ட் பண்ணும்போது டெஃபினட்டாக உங்கள் ரெசியூம் வந்து ஒரு குளோபலாக அட்ராக்ட் பண்ணக்கூடிய ரெசியூமாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மெத்தஸ், உங்களுடைய ஃபைனல் நோட் ஏதாவது சொல்கிறீங்களா?
வாழ்க்கை ரொம்ப பெருசு. Don't run after money. Three Idiots படம் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, சக்ஸஸ் பின்னாடி நீங்கள் ஓடாதீங்க, சக்ஸஸ் உங்கள் பின்னாடி ஓடணும்னு சொல்லிட்டு. இனிஷியல் பீரியட்ல வந்து பேக்கேஜ் அதெல்லாம் வந்து ஒரு இல்யூஷன். ஸோ நீங்கள் அதை பற்றி இது போகாமல் நாலேஜை கெயின் பண்ணுங்க. And then slowly you will be able to convert your learning into earning manifold. That is the point which I want to tell, especially core engineering aspirants. I'm telling you, focus on developing knowledge, skills, application of knowledge and skills. Don't focus on money. Money will automatically come.
First உங்களுடைய ஃபைனல் நோட் என்னங்க?
வீடியோஸ் பார்த்துட்டு இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஒரு கைண்ட் ரிக்வஸ்ட். கவர்மெண்ட் வந்து Make in India program means Atma Nirbhar, இந்த மாதிரி நிறைய கான்செப்ட்ஸோடு வராங்க. ஸோ நம்ம கையில் தான் இருக்குது இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி. நம்ம எல்லாரும் இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்ஸை யூஸ் பண்ணி IP generation, product development, start ups, means innovate in India, make in India. வெளியில் ஒரு ப்ராடக்ட் வந்து நமக்கு வந்து 1 லட்ச ரூபாய்க்கு கிடைக்குதுன்னா, நம்ம அந்த ப்ராடக்ட்டை 5000 ரூபாய்க்கு எப்படி நம்ம நாட்டில் தயாரிக்கிறன்றத உங்கள் மூலயமா தான் இதை வந்து சேலாக்க பண்ண முடியும். கைண்ட்லி எல்லாரும் வந்து கோர் இன்ஜினியரிங் நோக்கி வந்து எஃபர்ட் போடுங்க. If you are studying core engineering, be in core engineering domain. அது கொஞ்சம் லேட்டாக தான் பிக்கப் ஆகும். ஆனால் கண்டிப்பாக you will be good in your life. கொஞ்சம் வந்து அதை யோசித்து start investing your time, resource and make our country proud. நம்ம இன்னும் வந்து ரேங்க் 3ல 4ல இருக்கோம். நம்ம ரேங்க் 1க்கு வரணும். எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. Thank you.
சூப்பராக சொன்னீங்க. ஒரு பஞ்சு லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எஸ்ங்க, கோர் இன்ஜினியரிங் கண்டிப்பாக ஒரு லேட்டஸ்ட்டான ஒரு ஃபியூச்சர் அப்படிங்கிற மாதிரி நம்ம லேட்டாக வந்துட்டு இருக்கோம், லேட்டஸ்ட்டாக சூப்பராக வரப்போகிறோம் அப்படிங்கிறது உங்க ரெண்டு மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இப்போ புரிஞ்சுன்னு நினைக்கிற மக்களே, இப்போ இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு நம்ம கோர் இன்ஜினியரிங்கில் என்னெல்லாம் பண்ணலாம், இவ்வளோ விஷயம் இருக்கா? ஸோ இந்த வீடியோ அதுக்கு பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye, see you all. Thank you sir, thank you. ரொம்ப சந்தோஷம் உங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணதில். Thank you.